கூட்டம் என் சென்சாருக்கு எதிராவா?
இல்ல, பாடல் வெளியீட்டு விழா இது படத்தையே முடிக்க கூட பாடலே போடக்கூடாதுட்டாங்க. அந்த ஒரு பாயிண்ட் கேட்டுக்கணும்.
ஓ,
நிறைய கத்து கொடுத்துட்டாங்க.
ரைட்டு. இல்லை, உங்கள் ஆதங்க அதானே பாடல் வெளியீட்டில் எல்லாம் பெருசுகள்லாம் வந்திருக்கு. சென்சாரை போட்டு கிள்ளி கிள்ளின்னு கிழிக்காரு. இதில் வேறு அடுத்த படத்து கதையும் சொல்லிவிட்டாரு. எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் திருநாகசனை வந்திருக்காங்க, தோழர் பாலகிருஷ்ணன் தோழர் வந்திருக்காரு, எங்கள் வேல்முருகன் அண்ணன், செல்வமணி அண்ணன், பிரபுதாஸ், எங்கள் இளம் தேவா, பத்திரிகை ஜாம்பவான்கள், சக பத்திரிகையாளர்கள், இதெல்லாம் சாட்சியாக வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிற தோழர்கள். மாட்டிக்கிட்டாரு இவர். ஏதோ எதிர்த்து அடுத்து படம் எடுக்கிற ஐடியாவிலே இவர் பேசலை. இப்போ பார்த்தீங்கன்னா போகிற போக்கில் ராமாயணம் கட்டுக்கதைன்ட்டார். இது ஏன் விட மாட்டான் இனிமேல். அதை கவனிச்சிங்களா நீங்கள்? போகிற போக்கில் ராமாயணம் கட்டுக்கதை கொண்டே விடுவாங்க. இப்போ என்ன சீதைன்னு ஒரு சிங்கத்துக்கு பேர் வச்சதுக்கே அடிக்கிறாங்க இப்போ. அதான் ஒருத்தன் சொன்னால், சரியா சீதையை வேணா உன் வீட்டுக்குள்ளே வந்து வச்சுக்கலான்டான். இப்போ இப்போ நிலவரத்தில் இவர் கௌதமியை பற்றி பேசுகிறாரு. போகிற போக்கில் பாரத தேசமாக பாலியல் தேசமா ஆ அடித்தார். நல்ல டைட்டிலாக இருக்குது. மொத்தத்துக்கும் இதெல்லாம் நோட் போட்டு இனிமேல் முரளி அடிச்சிருவாங்க. அதில் வேறு எங்கள் செல்வமணி வேறு கூ கூட்டுக்கு சேர்த்துக்கிறாரு. அப்படி சார், இதான் யதார்த்தம். இதுக்குள்ளே தான் வாழ்கிறோம், இதுக்குள்ளே தான் ஜெயிக்கிறோம், இதுக்குள்ளே தான் போகணும். நீங்கள் வந்து நானே காம்ப்ரமைஸ்ன்னு சொல்ல வரல. நீங்கள் அதாவது பாடல் வெளியீட்டு விழா ஆறு மணி போட்டதுண்ணே, மணி என்னண்ணே? இவரே ஒரு மணி நேரம் பேசினாருண்ணே. இப்போ எங்கள் பெருசுகள்லாம் பேசி எப்போ நீங்கள் வீட்டுக்கு, அவர் சோறு வேறு ரெடி பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இல்லை, நல்ல ஹோட்டலு, நல்ல டீலாம் வந்துச்சு, அதனால் நல்ல ஹோட்டலாக இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ பாடல் வெளியீட்டுலாம் இல்லை, சீனை போடக்கூடாதுன்ட்டாங்க. அப்புறம் எதுக்கு இது? வாசலே நின்று போக சொல்லியிருக்கலாம்ல, நீங்கள் கொஞ்சம் நாள் கழிச்சு போடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். செலவு தானே. இவர் வேற, இவர் தான் ப்ரொடியூசரா? இது உண்மையிலேயேங்க நான் அந்த சினிமாக்குள்ளே வராத காரணமே தான். ஏன்னா நம்ம இந்த நம்ம நம்ம எடுத்த மணல் மேடு பற்றி சொன்னாரா, நம்ம செய்தி அட்டப்படமாக வந்தது தான். பொள்ளாச்சி நம்ம பண்ணது தான். மணிப்பூர் நம்ம பண்ணியிருக்கோம். இது எல்லாமே நம்ம பண்ணியிருக்கோம். பண்ணதோடு நான் அப்படி போயிட்டேன். இது தேவையா? அது இதில் வேற வீரியமாக பேசுகிறாரு சென்சார். யோ, அதை நம்பி தான் படமே. நான் இப்போ நம்ம படத்தானே ஒருத்தர் சொன்ன, நாங்கள் நாங்கள் ஒரு கூஸ் முனுசாமி வீரப்பன்னு ஒரு டாக்கு சீரிஸ் பண்ணியிருக்கோம். எல்லோரும் கேட்டாங்க, இது சினிமாவே பண்ணியிருக்கலாமா? விளங்கும், மொத்த சென்சார் வெட்டி போடுவாங்க. என்ன அது எதுக்கு அவங்கள போய் தொங்கிட்டு இருக்கிறதுக்கு? அப்போது சார், பொள்ளாச்சியை பற்றி தான் இந்த கதை இல்லை, கற்பு பூமி. எனக்கு கற்பு பூமியை ஏன் டைட்டில் எடுத்தாருன்னு எங்கள் தோழர் கேட்டார். இப்போ என்ன சரி, அது ஒரு பக்கம், நான் அதுக்குள்ளே அந்த விவாதத்துக்கெல்லாம் வரல. பொள்ளாச்சியை நான் போடும்போது என்ன, ஒரு எஸ்பி என்கிட்ட பேசினார். எஸ்பி பேசுகிறார், பாண்டியராஜன் அவர், அவர் சொல்ல அவர் இந்த வீடியோ தவிர மற்ற வீடியோ எவனாவது போட்டால் உள்ளே வைப்பேங்கிறார். மொத்தம் ஆயிரத்தி நூறு வீடியோ. ஆனால் என்கிட்ட வந்தது மூணு தான். அதுக்கடுத்து கொஞ்ச நேரத்தில் ஒரு கலெக்டர், கோவை கலெக்டரு, அவர் ப்ரெஸ் மீட்டை கொடுக்குறாரு. யாராவது இந்த வீடியோவை போட்டால் அரசு அவர்கள் மேல் தக்கபடி நடவடிக்கை எடுக்கணும்னு அவர் வந்து கொடுக்குறாரு. எது? கோவை கலெக்டர். இது என்ன நாங்கள் வெளியிடுறது என்னென்னா, ஒரு பிள்ளைய பெல்ட்டால் அடித்து துன்புறுத்துவாங்க, இதை தான் நம்ம வந்து வெளியிட்டோம். சரி, இந்த பக்கம் ஒரு அரசியல் தலைவர் வந்து எங்கள் நிருபரை நிருபரை எச்சரிக்கிறார், கொண்டே விடுவோம், நாங்கள் யாருன்னு தெரியுமாங்கிறார். ரைட், அதெல்லாம் போச்சு வந்துச்சு. இப்போ என்னை சாட்சிக்கு கூப்பிட்டாங்க. சாட்சிக்கு போகிறோம். எங்கள் சிபிசிஐடி அலுவலகம். நம்ம ஜாப செட் அண்ணன் தான் அவர் அதுக்கு பொறுப்பாளராக இருந்தார். என்னை விசாரணைங்கிறது பேரில் உள்ளே கொண்டு போனாங்க. உள்ளே போனால் ரெண்டு செல் இருக்குது, ஒரு சின்ன டேபிள், அந்த பக்கம் ஒரு எஸ்பி, ரெண்டு எஸ்பி இருந்தாங்க. இப்போ ஒரு அம்மா வந்து பாலியல் தொந்தரவு கொடுத்துட்டாங்கன்னு ஒரு டிஜிபி மேலே கொடுத்துச்சுல, அந்த அம்மா தான் நிஷா. இன்னொரு எஸ்பி இருந்தாங்க, அவங்க பேர் ராஜேஸ்வரி. அவங்க யாருன்னா கக்கன் பேத்தி. ரெண்டு பேர் தான் என்கிட்ட கிராஸ் பண்ணுறாங்க. கக்கன் பேத்தி எப்படி உட்காந்துருக்குன்னா, அவங்க கால் மேலே கால் போட்ட கால் என் காலுக்கிட்ட வந்து நிற்கி, கக்கன் பேத்தி, அதனால் மரியாதையை சொல்கிறோம். இப்போ சொல்லுங்கள், நான் இது எதுக்காக இன்ட்ராகேஷனாக இல்லை சாட்சிக்கு கூப்பிட்டீங்களான்னு கேட்குறேன். யாரை கேட்டு இந்த வீடியோ வெளியிட்டீங்கன்னு கேட்குறாங்க. ரைட்டா? அப்போது நான் சொன்னேன், யாரை கேட்கணுன்னு கேட்டேன். வெளியிட்டிருக்கவே கூடாது. யார்? பெண்கள் ரெண்டு எஸ்பி, அது முக்கியமாக ராஜேஸ்வரி, கக்கன் பேத்தி கேட்குது, யாரை கேட்டு வெளியிட்டாங்க? நான் சொன்னேன், இல்லைங்க யாரையும் கேட்கணும், ஏதாவது சட்டம் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னேன். நானும் சரி, மிச்சம் இருக்கிறது எங்க?
இதுக்கு என்ன தண்டனை தெரியுமா அப்படிங்கிறாங்க. நான் சொன்னேன், நீங்கள் பொம்பளை தானே, நீங்கள் பார்த்தீங்களா? நான் கேட்டேன், இது பார்த்தீங்களா சார்? Mind your words. ஏம்மா ஏம்மா ஒரு ரெண்டு மூணு ஒரு ஒரு சீடியில் பெண்களை வக்கரத்தோடு பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை ஒருத்தன் இப்போ வீடியோ எடுத்து அனுப்புகிறான், அதை நாங்கள் போடுறோம். இனிமேல் இது நடக்கக்கூடாது அப்படிங்கிறது தானே நம்ம கொண்டு போகணும். அதை விட்டுட்டு ஏன் போட்டேன்னா என்னம்மா அர்த்தம் அப்படின்னா, இல்லை இதாங்க சட்டம். எதுக்கு சொல்ல வரேன்னா, எடுத்த பத்திரிகையில் போட்டவனுக்கே நமக்கு இது வீ இதை வேறு சினிமா எடுத்து வேறு விடுவாங்களா? இவர் என்ன நினச்சிட்டாரு, இவர் வேறு அப்பட்டமாக இப்போ ஒரு சீன் காமிச்சாருண்ணே, நீங்கள் அண்ணன் பார்க்கல, திருநாவுக்கரசண்ணே நீங்கள் பார்க்கல, இவர் ஒரு சீனை காமிச்சார் எங்களுக்கு, எல்லோரும் காமிக்காத எங்ககிட்ட. அது லாக்கப்புக்குள்ளே, அது எந்த மணிமா மணல் மாடுதா?
மணல்மேட்லேயே நடந்தது அது வேற.
ஆ, பொள்ளாச்சி நடந்ததா?
அதில் வந்து லாக்கப்பில் நடந்த மாதிரி நம்ம காமிச்சிருக்கோம். அது நடந்தது ரியல் வேற இடத்துல நடந்தது.
அது ஒரு சீன் போட்டார். அதை வந்து போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா கட் பண்ணிட்டாங்களா?
ஒரு இந்த ஒரு காட்சியிலேயே பத்து இடத்துல கட் பண்ணியிருக்காங்க. பத்து கட்டு, மொத்தம் நூற்றி ஒன்பது கட்டுன்னு.
எஸ், கம்மியாக கட் பண்ணியிருக்காங்க சார். யதார்த்தம் வேறு சார். நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் உங்கள் வேகம் புரியுது, உங்களுடைய அந்த சமூகம், இந்த சமூகத்தில் இருக்கிற அந்த பாலியல் பிரச்சனை அதை வந்து கொண்டு வந்து சேர்க்கணும், எங்களுக்கும் அது இருக்குது. ஆனால் இதை மீறி உங்களை நம்பி இருக்கிற டெக்னீஷியன் எவ்வளோ பேர் இருந்தாங்க, எவ்வளோ பேர் இருக்காங்க. இப்போ நீங்கள் ஒரு உதாரணமாக்கிட்டீங்க எப்படின்னா, இது வந்தால் நாங்கள் நூற்றம்பது கட் பண்ணுவோம், இனிமேல் இது மாதிரி படம் வந்தது பூரா கட் பண்ணுவாங்க. அப்போது இந்த நான் சொன்னேன்ல, சினிமாங்கிறது இதுதான். இந்த சினிமாக்குள்ளே தான் நீங்கள் வாழ்கிறோம். அந்த சினிமாவை இப்போ வந்து ஆட்கொண்டாங்க. இப்போ யார் ஆட்கொண்டது? நான் சினிமாவை சொல்ல, இது என்னது சென்சாரை ஆட்கொண்டாச்சு. இப்போ நீங்கள் ஒரு மே கௌதமி மேடத்தை சொல்கிறீங்க, அந்த அம்மா கட்டு கொடுத்துச்சு, கடைசியில் ஒரு கட்சியில் போய் சேர்ந்துருச்சு. அதை வேறு சொல்லும்போது ரெண்டு பெரிய கட்சி, அப்போ இந்த கட்சியெலாம் நடுவில் இருக்கிற ஒரு அகில இந்திய பெரிய கட்சியில் இருக்கிறவர் இருக்கார் எங்கள் அண்ணன். அப்போது இது இது வந்து நீங்கள் வந்து பழிவாங்கப்படுறதா நீங்கள் நினைக்கிறீங்க. இதை மீறி தான் நீங்கள் ஜெயிக்கணும் சார். இதுதான் சார் உலகம். நான் நீங்கள் உங்களை கன்வின்ஸ் பண்ணுறதுக்காக நான் வரல. இதில் நாங்கள் நாங்கள் சேர்ந்து சென்சார் போர்டில் போய் இப்போ நாங்கள் சொல்ல முடியுமாண்ணே? நம்ம சொல்ல முடியுமா போய் ஏங்க வெட்டினீங்க கொஞ்சம் குறைங்கன்னு சொல்ல முடியுமா? சொன்னால் எடுப்பாங்களா? எடுப்பாங்களாண்ணே? மேற்கொண்டு வெட்டுவாங்க, மேற்கொண்டு வெட்டுவாங்க. அப்போ இந்த கூட்டம் எதுக்கு? சென்சாருக்கு எச்சரிக்கைக்கு தான் இந்த கூட்டம் போட்டிருக்கீங்க. ஆனால் சென்சார் இது கேட்பானா அப்படின்னா எனக்கு என்னமோ தெரில. அதாவது உங்களை நான் வந்து என்னது உங்களுக்கு வந்து உங்கள் உங்களோட வீரியத்தை நான் வந்து குறைச்சி மதிப்பிடுறேன், இல்லை உங்களுக்கு தைரியத்தை நான் வந்து குறைச்சி மதிப்பிடுறேன் அப்படிலாம் சொல்லலை. ஆனால் இது ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு. இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை போட்டிருக்கீங்க. இதை மீறி வந்து எங்கேயோ தவறு நடந்துகிட்ருக்கு. இப்போ நீங்கள் அடுத்த கதையும் மணிப்பூர், நான் மணிப்பூருங்கிற விஷயத்த சொன்னேன். நீங்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்ந்திருக்கிற அந்த என்னது சென்சார் போர்டு எப்படி சார் மணிப்பூருங்கிற டைட்டில் விடுவாங்க? எப்படி விடுவாங்க? நீங்கள் நீங்கள் வந்து நீங்கள் இந்தியாவே பார்த்துட்டு இருக்கிற ஒரு பாலியல் பிரச்சனை, நாங்கள் எதுவுமே பண்ணலை, இன்றைக்கும் மறுபடியும் அந்த அதே பூமியில் மறுபடியும் நடக்குதுங்கிறான். நீங்கள் இது போய் சென்சார் வந்து அதை எப்படி விட்டுருவாங்கன்னு நீங்கள் எப்படி நம்புறீங்க? எனக்கு ஒன்றும் புரியலை. ஆக சார் நான் வந்து நான் சாட்சியாக தான் வந்தேன். என்னென்னா பொள்ளாச்சி எடுத்துட்டேன், இதை எடுத்துட்டேன்னு எங்கள் நண்பர் வந்தார். இந்த மாதிரி முரளி வந்தாங்க. இந்த மாதிரி நான் உங்கள் புக்கை நான் படிக்கிறேன், அதான் தப்பாகி போச்சு. மணல் மேடு விஷயத்தை அப்போயே நான் அட்டைப்படத்தில் பண்ணேன் தொண்ணூற்றி நாலில். என்ன அது பாலியல் பிரச்சனை. ஒரு பிள்ளை, ஒரு குடும்பம், பையனை பையனை தேடி வந்த ஒரு போ தேடி வந்து வீட்டுக்கு போகிறாங்க. அந்த இப்போ இருக்கிற அந்த பிள்ளையை தூக்கிட்டு போகிறாங்க. பிள்ளை காணாமல் கூட்டு போனவங்க காணாமல் கூட்டு போனவங்க திரும்பி வரலையேன்னு போய் பார்க்குறாங்க. அந்த பிள்ளை சிதைச்சிட்டாங்க. சிதைச்சதை கேட்க போன இடத்துல மறுபடியும் இவங்களை துன்பப்படுத்துகிறாங்க. மறுபடியும் வீட்டில் வந்து பால்டாட் குடிச்சி எல்லாம் செத்துறாங்க. இது அட்டப்படமாக பண்ணும். இது தொண்ணூற்றி நாலில் சார், முப்பது வருஷம் ஆச்சு. முப்பது வருஷம் அது குறைஞ்ச பாடு இல்லை, கூட்டி தான் இருக்குது. இப்போ நீங்கள் இதுக்கு என்ன இது, எல்லா கட்சிகளும் சேர்ந்து நாம் வந்து ஒரு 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 இதுக்கான தீர்மானம் போட்டு நீங்கள் சென்சார் போர்டுக்கு எதிராக நம்ம ஒரு தீர்மானம் போட்டால் எடுத்துக்குவாங்களா? கிடையாது. ஆக ப்ராக்டிக்கல் என்ன, நம்ம என்ன ப்ராக்டிக்கலாக நம்ம செய்ய போகிறோம் அப்படிங்கிறத எல்லோரும் உட்காந்து பேசி, சென்சாருக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் பேசி, எதா ஏன் ஒன்று ரெண்டு கட்டை கொஞ்சம் குறைங்க அப்படின்னு சொல்லி ஏதோ பேசி பேசி இதை முதல்ல வெளியிட்டுட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியதை சேர்த்துட்டு அதுக்கு அடுத்து கொண்டு போகிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஏன்னா நீங்கள் இப்போ உங்கள் படம் பூராமே இந்த பாலியல் பிரச்சனைகளை நீங்கள் போகும்போது சொல்கிறீங்க, இந்தியாவே பாலியல் ஆச்சு, தமிழ்நாடே பாலியல் ஆச்சு, இது வேறு உள்நாட்டு கலவரம் வந்துடும். நீங்கள் தமிழ்நாடே பாலியல் ஆக்கிட்டுனாரு, ஏதோ இங்கே தான் அமைதி பூமின்னு சொல்லிகிட்டு இருக்கோம். இப்போ இருக்கிற பிரச்சனை ஏதாவது வந்ததுன்னா நம்ம வெளியே கொண்டு வரோம், ரைட். ஆக உங்களுக்கு ஒன்று நடந்தால் தமிழ்நாடே பாலியல்னு சொல்கிறது இருக்குல்ல, அதை நான் ஏற்றுக்க முடியாது. அது ஏன்னா இப்போது மற்ற வடக்கு மாநிலத்துக்கும் நமக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்கிறத நான் எல்லோரும் சொல்கிறான். ஆக உங்களுடைய முயற்சி, நீங்கள் எடுத்துக்கிற இது எல்லாத்துக்குமே நக்கீரன் ஆதரவு தருது. அதே நேரத்தில் உங்களை நம்பி இருக்கிற டெக்னீஷியன், நீங்கள் இவ்வளோ ஏதோ நீங்கள் ஒன்றும் சும்மா வந்து ஏதோ பெரிய கோடீஸ்வரர் வீட்டு பிள்ளையா தெரில பார்க்கும்போது.
இப்போ இதுக்கு எத்தனை கோடி செலவழிச்சிங்கன்னு எனக்கு தெரியாது. இன்னும் வேறு பதினஞ்சு கோடி பட்ஜெட்டுக்கு யார் வந்து, அது யார் பட்ஜெட்டு, யார் வந்திருக்கா ப்ரொடியூசரு? வெளிநாடு. சரி, நல்ல வேலை அதை சொல்லாமல் போச்சு, அது பேரை சொல்லல. ஆக ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு படத்தை எடுத்து ரொம்ப ஒரு இவ்வளோ பெரிய தலைவர்கள்லாம் கூப்பிட்டு ஒரு பாடல் நான் பார்த்து வியந்தேன். பரவாயில்ல, ஒரு ஒரு பாடல் ரிலீஸுக்கு நீங்கள் வந்து பெரிய தலைவர்கள் எல்லாரையும் நீங்கள் வந்து கூப்பிட்டு இவ்வளோ தூரம் பண்ணுறதுங்கிறது உங்களுடைய சக்தி. அதாவது நீங்கள் நீங்கள் மனிதர்களை சேர்த்து வச்சுருக்கீங்க. ஆக இதை வச்சு இந்த விஷயத்தை நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற வழியை என்ன வழி இருக்கோ அதை பார்க்குறது தான் நல்லது. அதுக்கு மேடையில் இருக்கிறவங்களும் சரி, அதுக்கு சாட்சியாக நானும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்போங்கிறத சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
நட- நடக்காத இசை வெளியீட்டுக்கு எங்களை அழைத்த நேச முரளிக்கு மனமார்ந்த நன்றி. இந்த இந்த அராஜகத்துக்கு முதல் பலியான இயக்குனர் நான். ஆனால் அது இவராவது வந்து போராடி போயிருக்கிறாரு. ஒருவேளை இந்த போராட்டத்தை நான் தொடங்கியிருந்தால் இவ இன்னைக்கு இவங்களாம் அதை இப்போ மாட்டியிருக்க மாட்டாங்களோ என்னவோ. அதுக்கு ஒரு காம்ப்ரமைஸ் ஆகிட்டு விட்டதுனால இன்றைக்கி மறுபடியும் அதாவது வந்து சுதந்திரத்துக்காக போராடுங்க, யாரும் சுதந்திரத்தை அனுபவிக்கலை, அது அடுத்த வாரிசு தான் அந்த சுதந்திரத்தை அனுபவிக்கிறாங்க. அது மாதிரி வந்து இதனால் பாதிக்கப்பட்டவங்க அடுத்து வந்து இப்போ நக்கீரன் சார் சொன்ன மாதிரி கொஞ்சம் காம்ப்ரமைஸ் ஆகிட்டோம். அப்போ அடுத்து யாரோ ஒருத்தர் வரும்போது அது அந்த எதிர்வினை ஆற்றும் போது அதுக்கு உண்டான இது வந்து தாக்குதல் தொடங்குது. சில நேரங்களில் வந்து ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ஒன்று, நம்ம யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும், ஆனால் அதுக்காக அடிபணிஞ்சு போயிடக்கூடாது. இந்த ரெண்டுமே இருக்குது. இதுக்கு வந்து சரியான நான் வந்து முதல்ல வந்து கொஞ்சமாக ஒரு புலன் விசாரணைங்கிற படத்தில் ஆட்டோ சங்கருங்கிற ம இது எடுத்துக்கிட்டேன். ஆனால் அது வந்து அப்படியே பயன்படுத்தாமல் அதை சொன்னால் ஜனங்களுக்கு புரியணும், அவ்வளோதான். அந்த அளவு கூட வந்து லீகல் இஷ்யூ வராமல் எடுத்துக்கிட்டேன். அதனோட வெற்றி. அடுத்து வந்து கேப்டன் பிரபாகரன் படம் எடுத்தேன். அதில் வீரப்பனோட இது வந்து அதனோட அதையும் வந்து நான் வந்து ஜனங்க புரிஞ்சுக்கிற அளவுக்கு எடுத்துட்டேன். வீரபத்ரங்கிற பேரை வீரப்பங்கிற வீரபத்ரன் அப்படி கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி வரும்போது அது வந்து இது ஒரு கற்பனை கதைன்னு வந்து ஒரு பொய்யை சொல்லி, இப்போ டைட்டில் படிக்கும்போதே தெரியும் அது வந்து பொய்யின்னு. இந்த கதைகள் நடக்கின்ற அனைத்தும் கற்பனையே, எதுவும் வந்து யாரையும் குறிப்பிடுவது அல்ல அப்படின்னு வந்து கா இது எல்லாமே வந்து எல்லாரும் ஏ ஏமாற்றிக்கிறது தான், தங்களை தாமலே ஏ ஏமாற்றிக்கிறது தான். அந்த கார்டை போட்டவுடனே எல்லாம் கற்பனை ஆயிடுச்சு. அந்த அளவில் நம்ம அதை எஸ்கேப் பண்ணி வந்துட்டோம். இப்போ அதனோட வெற்றி என்ன ஆகுதுன்னா, இப்போ மு நேச முரளி மாதிரியே நான் அடுத்தது போய் மாட்டிக்கிறேன். ஓஹோ, நம்ம வந்து இந்த உண்மை சொன்னால் நல்ல ரீ ஜனங்கள்லாம் இதுவாக இருக்காங்க அப்படின்னு குற்றப்பத்திரிகைங்கிற மேட்ரு நான் எடுக்கிறேன். அப்போ ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கிட்டேன், இந்தியாவில் உண்மையை சொல்லக்கூடாதுன்னு.
நீங்கள் எவ்வளோ கற்பனை சொல்லலாம். இப்போ அவன் சொன்னான் அழுதான் இல்லையா, ஒரு ஒரே நிமிஷத்தில் வந்து த ஜலதோஷம் போயிடுது, ஒரு வாரத்தில் முடி முளைச்சிருது. இது மாதிரி எந்த வகையான கற்பனையும் சொல்லலாம், எவ்வளோ அபத்தமும் சொல்லலாம், எவ்வளோ அவதூறும் சொல்லலாம், எவ்வளோ வந்து ஆபாசமும் சொல்லலாம். ஆனால் இந்தியாவில் உண்மையை சொல்லக்கூடாது. இந்த புத்தி வந்து எனக்கு குற்றப்பத்திரிகைன்னு ஒரு படம் எடுத்த உடனே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ அடுத்து அது அதிலே போராடக்கூடிய சக்தி எனக்கு இல்லை. அதனால் நான் வந்து அதிலேருந்து கொஞ்சம் ரிலீவ் ஆகிட்டேன். அப்போ ஒரு அதுக்கப்புறமா நான் யோசிக்கும்போது இது மாதிரி படைப்பாளிகள் வந்து அது பின்வாங்கக்கூடாது. ஆனால் இவங்களுக்கெல்லாம் வந்து சரியான முன்னுதாரணம் எதுன்னா நம்ம திராவிட இது வந்து ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கணும். எப்படி வந்து பராசக்திங்கிற ஒரு படம் அண்ணாதுரை வந்து அந்த பேரறிஞர் அண்ணாதுரை சொல்லுவார் வந்து எனக்கு வந்து சென்சார் இல்லைன்னா மூணு படத்துலேயே நான் வந்து திராவிட நாடு வாங்கிடுவேன். ஆனால் அதே சென்சார் வச்சுக்கிட்டு அவங்களோட கருத்துக்களை வந்து எப்படி வந்து அவங்க ஷேர் பண்ணாங்க இந்த தமிழ்நாட்டில், அது மூலம் எப்படி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற அளவுக்கு திரைப்படத்துறையை எப்படி பயன்படுத்தினாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம வந்து நேசமுரளி வந்து அதை எடுத்துக்கணும். அதாவது வந்து கல்லுன்னு தெரிஞ்சு அதில் தலையில் அடித்து அடித்து த க தலை தான் உடையும்னு தெரிஞ்சாலும் அடிச்சுட்டே இருப்போம்னா அவனை வீரன் சொல்ல முடியாது, அவனை வந்து புத்தி இல்லாதவன் தான் சொல்லணும். அப்போ அந்த கல்லை உடைக்கிறதுக்கு தலையை பயன்படுத்தக்கூடாது, சிற்றுளியை பயன்படுத்தணுங்கிற தெளிவு நமக்கு வந்துடணும். அப்போ இதில் வந்து இவர் சொன்னது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இப்போ வந்து நீங்கள் பாருங்கள், நடந்த விஷயந்தான் பொள்ளாச்சிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதை வந்து நம்ம ஒரு புரிஞ்சும் புரியாம மாதிரி சொன்னால் ஜனங்களுக்கு நீங்கள் வந்து கற்பனையில் வந்து நூறு சதவீதம் வந்து உண்மையை விட அதிகமாக உணர்ந்துப்பான். கொஞ்சமாக நம்ம சொன்னாவே போதும். ஆட்டோ சங்கர், நான் ஆட்டோ தர்மான்னு பேர் வச்சேன், அவ்வளோதான். அப்போ அவங்களே புரிஞ்சுக்கிட்டாங்க. நம்ம போய் நிறைய ஆட்டோ சங்கர்னு வைக்க வேண்டியதில்லை, அதில் லீகல் இஷ்யூஸ் வருது, வைக்கும்போது அந்த கேஸ் முடியல, அதனோட வாரிசுகள் பதில் சொல்லணும், இதெல்லாம் வருது. அப்போ கொஞ்சம் அதை ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி ஒரு உண்மையை உண் உண்மையை ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தும் போது அதில் சட்டத்திலேருந்து வெளியே வந்துடலாம், நம்ம அதை பயன்படுத்த முடியும். அது மாதிரி ஒரே நேரத்தில் எல்லாரையும் பகைச்சிக்கிறது இருக்கு இல்லையா, அந்த எல்லாரையும் பகைச்சிக்கிற அளவுக்கு நமக்கு சக்தி இருக்கா அப்படின்னு நேசமுரளிக்கு எனக்கு இன்னும் எல்லாரையும் பகைச்சிக்கிறது. ப மணிப்பூரை பற்றி சொல்லுவேன், நான் பொள்ளாச்சியை பற்றி சொல்லுவேன், இராணுவத்தை பற்றி சொல்வேன், அப்படின்னா விளம்பரத்தை பற்றி சொல்வேன். இவ இவங்க தான் ஆட்சி பண்ணுறாங்க, இவங்க தான் சட்டம், இவங்க தான் கட்டமைப்பு. இதில் வந்து ஒரே நேரத்தில் அனைவரையும் பகைத்து கொள்வது வந்து ஒரு சரியான படைப்பாளிக்கான இதுவாக இருக்காது. அதனால் நிச்சயமாக உங்களுடைய வீரியம், நிச்சயம் உங்களுடைய கோபம் எல்லாம் உண்மை. அதை எப்படி வந்து சரி பண்ணி எப்படி வழி நடத்தணுங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆனாலும் இதில் வந்து தரப்பட்ட அனைத்துமே இப்போ வந்து இந்த விஷயத்தை குறைஞ்சபட்சம் இது மாதிரி இப்போ நம்ம பண்ணால் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டாங்க. பொள்ளாச்சியில் வந்து ரெண்டு வருஷமாக அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டாங்க. ஆனால் ஒரு நாள் போலீஸ் ஸ்டேஷன் வந்துட்டாங்க, அந்த உண்மை வெளியே வந்துடுச்சு. அது மாதிரி சென்சார் போர்டு கூட வந்து எங்கேயுமே அராஜகம் அதிகமாகும் போது அதுக்கான புரட்சி அதிக தொடங்கிடும். அது கொஞ்சமாகவும் விநாசகாலே விபரீத புத்தி வரும். அந்த விநாசகாலம் எப்போ வரும்னா விபரீத புத்தி அதிகமாகும் போது அந்த விநாசகாலம் வரும். இப்போ உண்மையாகவே வந்து தேவையற்ற அடக்குமுறைகளை வந்து படைப்பாளிகள் மீது வரும்போது நான் செத்தாலும் பரவாயில்லன்னு ஒருத்தன் நினச்சிட்டான்னா அவன் எந்த இராணுவத்தை கொண்டும் அடக்க முடியாது.
இந்த சட்டத்துக்கு பயந்து நான் வாழணும், இந்த சட்டங்களுக்கு பயந்து நான் வாழணும்னு நினைக்கிற வரைக்கும் தான் போலீஸு, இராணுவம், அதிகாரம், ஆட்சி எல்லாம். நான் செத்தாலும் பரவாயில்லன்னு ஒருத்தன் முடிவு எடுத்துட்டான்னா அவனை யாராலும் அடக்க முடியாது. அந்த நிலையை வந்து யாரும் யாருக்கும் கொண்டு வந்துடக்கூடாது. அதுதான் வந்து இப்போ இந்த மீட்டிங் மூலமாக, இந்த கூட்டம் மூலமாக சம்மந்தப்பட்டவர்களுக்கு நான் கொடுக்குற விஷயம் என்னன்னா, ஒரு நம்ம வந்து அதிகாரத்தில், அதாவது வந்து நம்ம வேலைக்கு வரும்போது இந்த வேலையை செய்து தான் வந்திருக்குமே தவிர இந்த அதிகாரத்தையும் இந்த ஆட்சியையும் காப்பாற்றுறது அதிகாரிகளோட வேலை இல்லை, மக்களை காப்பாற்றுறது தான் அதிகாரிகளோட வேலை. ஆனால் இப்போ அப்படியே மாறி என்ன வந்துடுச்சுன்னா, அதிகாரிகளோட வேலை என்ன வந்துடுச்சுன்னா, இந்த அதிகாரத்தையும் ஆட்சியையும் காப்பாற்றுவது தான் மக்களுடைய அதிகாரிகளுடைய வேலைன்னு வந்துடுச்சு. இப்போ நக்கீரன் ஐயா சொல்லும்போது சொன்னாங்க பாருங்க, எந்த எஸ்பி வந்து பாலியல் இதில் வந்து மாட்ட போகிறாங்களோ அவங்களே அந்த பாலியல் இதுக்கு வந்து முதல்ல துணையாக இருந்திருக்காங்க. இப்போ பாருங்க, ஒரு பெண்ணு இந்த இதில் வந்து பத்திரிகைக்காரர் நக்கீரன் கோபால் மாதிரி வந்து மிக பிரபலியமான தைரியமாக நம்மளாம் மிகப்பெரிய இதுன்னு நினைக்கிற ஒருத்தருக்கே இவ்வளோ பெரிய திரட்டு இருக்கும்போது நேச முறையெல்லாம் சுண்டக்காய் மாதிரி அப்படி அமைக்கி சேர்த்துருவாங்க. அதனால் வந்து இதை புத்திசாலித்தனமாக கையாண்டு இந்த இதில் வந்து நீங்கள் வெளியே வரணும். நிச்சயமாக இப்போ சென்சார் போர்டு கூட வந்து நாங்கள் எங்களுடைய வேடிக்கை கோரிக்கை என்னென்னா, படைப்பாளிகளை வந்து நீங்கள் நசுக்காதீங்க. எல்லாரும் வந்து தண்ணி அமுங்கி போயிட மாட்டாங்க, ஒரு நாள் அது வந்து பிரளயமாக மாறும். அது மாதிரி வந்து யாரையும் ஒரு அழுத்தம் கொடுக்காதீங்க. சட்டத்துக்கு உட்பட்டு நீங்கள் வேலை செய்யுங்க. சட்டத்துக்கு உட்பட்டு என்ன சட்டமோ அதுக்குண்டான கட்டை கொடுத்து அதுக்குண்டான இந்த, அதாவது வந்து ஒரு திரைப்படம் வந்து மக்களை வந்து கெடுத்துடக்கூடாது, அந்த அளவுக்கு தான் வந்து திரைப்பட தணிக்கையாளர் இருக்கணும் தவிர ஆட்சியை காப்பாற்ற வேண்டுங்கிற எண்ணத்தில் வந்து தணிக்கை குழு செயல்படக்கூடாது என்ற வேண்டுகோளுடன் நேசமுரளி மிகப்பெரிய இயக்குநராக என்று வாழ்த்துடன் இந்த உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நேரம் எடுத்துக்க விரும்பல. அனைவருக்கும் வணக்கம். மேடையில் உள்ள தலைவர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேசமுரளி பற்றி சொல்லணும்னா ஒரு ஆரம்பத்திலே சொன்னார் மாயவர். அவருக்கு எனக்கு என்ன தொடர்புங்கிறத மட்டும் சொல்லிடுறேன். என்னுடைய ஊர் வில்லியநல்லூர், அவர் ஊர் கொண்டல், மயிலாடுதுறை வட்டத்தில். இதுக்கு இடையில உள்ள ஊர் தான் பாலாக்குடி. அங்கே தான் அந்த ஒரு பாலியல் காவல்துறை காவல் நிலையத்தில் வச்சு சித்திரவதை பண்ணது. அது மிகப்பெரிய அளவில் நக்கீரன் தான் அவங்க எக்ஸ்போஸ் பண்ணாங்க. ஸோ அதன் பிறகு தொடர்ச்சியாக அவருடைய படங்கள்லாம் பார்த்துருக்கேன். ரொம்ப ஒரு கொந்தளிப்போடு இருப்பார் அவர். எப்போ பார்த்தாலும் ஒரு கம்யூனிஸ்டில் சேர்ந்தாலும் அவர் பேசுனது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதை விட அரசியலில் நல்லா வருவார் அப்படின்ற மாதிரி தோணுது. அவ்வளோ புள்ளி விவரங்களை வந்து பத்திரிகையாளர்களை விட அதிகமாக வச்சுருப்பார் போல இருக்குது. ரொம்ப ஒரு கட்டியும் எடுத்து வச்சிருக்கிறார், பேப்பர் கட்டியும். ஸோ ரொம்ப தெளிவாக மணிப்பூர்லேருந்து மாயவரம் வரைக்கும் அவர் பேசினது எல்லாமே வந்து சமூகத்து மீது உள்ள அந்த தாக்குதல்கள் மேலே உள்ள கோபம். அவர் வந்து ஒரு அரசியல் கட்சியில் சேரலாம், அதுக்குன்னு ஒரு கட்சிக்கு போட்டியாக அதுன்னா பாலியல் ஜல்சா கட்சின்னு சொல்லுவாங்க.
அந்த மாதிரி அவர் எப்போவுமே எல்லாமே அந்த பாலியல் வன்கொடுமைக்கு எதிரான ஒரு டைரக்டர் நான் பார்க்குறேன் எல்லா படத்துலையும். அவர் ஒரு குடியரசுத் தலைவர் விருது பெற்றிருக்கிறாரு. கொள்ளிடமா கபிலவஸ்துவா கபிலவஸ்து. அதில் பார்த்தீங்கன்னா நான் அதை நான் கூட அதை என்னோட செய்திகளில் அதை செய்தியாக்குனேன். அவருடைய கேரளாவில் அண்மையில் பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்மில் உள்ளவங்களுக்கு ரேஷன் கார்டு கொடுத்தாங்க இல்லையா? அது வேறு எந்த ஸ்டேட்லேயுமே கொடுக்கல. அந்த மாதிரி பிளாட்ஃபார்மில் உள்ளவங்களுக்கு ரேஷன் கார்டு முதன் முறையாக கொடுத்தது கம்யூனிஸ்ட் இங்கே நம்ம கேரளாவில் தான். அந்த வந்து திரைப்படத்தில் அவர் காண்பிச்சிருந்தார். ஸோ அந்த அவங்க சட்டம் இயற்றின போது அதை இந்த படத்தோட கம்பேர் பண்ணி நான் அதை ஒரு செய்தியாக்குனேன் அது. ஸோ அவருடைய கோபம் நமக்கு புரியுது. RK Selvamani சார் சொன்ன மாதிரி நிறைய பேர் நிறைய விஷயங்களை சொல்லி வராங்க. இப்போ சூர்யா படம் இல்லை டைரக்டர் படம் இப்படி தான் சொல்லுவாங்க. படத்தை போய் உள்ளே பார்த்துட்டு வந்துட்டு ஆடியன்ஸ் வெளியில் வரும்போது இது வந்து அந்த கதை மாதிரி இல்லை, இது பொள்ளாச்சி சம்பவத்தை வச்சு எடுத்திருக்காங்க. மக்களாட்சி பார்த்துட்டு வரும்போது இது ஜெயலலிதா எம்ஜிஆர் அப்படின்லாம் யாரும் சொல்லலை. அந்த படத்தை எல்லாரும் பார்க்க தேட்டர் உள்ள போயிட்டாங்க. வெளியில் வரும்போது தான் அந்த படம் வந்து என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துது, அது வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்துற முடியும். வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி தான் நேசமுரளி நடந்துக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ உள்ள அரசியல் சூழல் எல்லாமே வந்து ரொம்ப எதிராக இருக்குது, ஜனநாயகத்துக்கு எதிராக இருக்குது. இந்த சூழலில் நாம் வந்து நீங்கள் சென்சார் போகிறீங்க, அங்கே இருக்கிற ஆட்களை எல்லாரையும் பாருங்கள், எப்படி உங்களை படத்தை இந்த படத்தை படத்தை ஒரு பிட்டு கூட அவங்க வெளியில் விட மாட்டாங்க. அங்கே இருக்கிற ஆட்கள் அப்படி நம்ம என்ன பண்ண முடியும்? ஸோ அந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்த எடுப்பிலே வெட்ட வெளிச்சமாக பொள்ளாச்சி அப்படின்னு போடும்போது அவங்களுக்கு என்ன, எடுத்த எடுப்புலேயே நம்ம தடுத்துருவாங்க. அப்போ நீங்கள் டைட்டிலை மாற்றிட்டு இது ஒரு சாதாரண படம் மாதிரி காமிச்சு அதன் பிறகு நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அதன் மூலயமா உங்களுடைய கருத்துக்களை வலி வலியுறுத்தணும். மக்கள் புரிஞ்சுக்கணும், இது பொள்ளாச்சி படக்கதை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி தான் கொண்டு போகணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவர் நிறைய அரசியல் பேசினார், ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அவர் இந்த அளவுக்கு ஒரு டைரக்டர் வந்து தனக்குள்ள அந்த கோபத்தை தான் அவர் வெளிப்படுத்தி அந்த திரைப்படங்களாக எடுக்கிறாரு. அவருக்கு ஏதாவது ஒரு வகையில் நாம் உதவி பண்ணணும் அப்படின்னு நான் நம்ம மேடையில் இருக்கிற அனைவரையும் கேட்டுக்கிறேன். ரொம்ப டைம் எடுத்துக்கல. அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள் நேசமுரளி.